அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்ஐ டெய்லர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த டபுள் செயின் ஸ்டோன் வந்து எப்படி மிஷின்லேயே stitch பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம மிஷினில் இல்லாமல் கையிலையும் நம்மளால் stitch பண்ண முடியும். ஸோ நீங்கள் கையில் stitch பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் நல்லா டைட்டாக ரெண்டு லாக் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங் ஸ்டிச் மாதிரி நீங்கள் வந்து போட்டு stitch பண்ணி எடுக்கலாம். அது இல்லாமல் நம்ம மிஷினில் தைக்கும்போது நமக்கு வந்து ஊசி ஒடிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்கும். அந்த பயம் இல்லாமல் நீட்டாக நம்மளால் மிஷின்லேயே வந்து stitch பண்ண முடியும். அதுக்கு சின்ன ஒரு டிப்ஸு மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போதும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ஓப்பன் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ கைக்கும் கழுத்துக்கும் ரெண்டுக்குமே நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ஓப்பன் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லீவ் ஓப்பன் எங்கே முடியுதோ அங்கே இருந்து நீங்கள் வைக்க ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டு நீங்கள் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். ரொம்ப எட்ஜில் நீங்கள் வைக்க வேண்டாம். ஸோ இப்போ மார்க்கிங்க்கு ஒரு கால் இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது அந்த கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வச்சுட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம நார்மலாக ஒரு ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு லாக் தையல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்குமே நம்ம லாக் தையல் வந்து போட்டுக்கணும். அப்படி லாக் போடாமல் stitch பண்ணிட்டோம்னா அந்த இடம் நமக்கு கொஞ்ச நாளாக ஆக அப்படியே பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதனால இந்த ஸ்டோனில் stitch பண்ணும்போதும் ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் நம்ம வந்து லாக் தையல் அப்படிங்கிறது போடணும். ஸோ இந்த இடத்துல நான் உங்களுக்கு stitch பண்ணும்போது உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல லாக் தையல் போட்டு நிறுத்திக்கோங்க. இந்த மாதிரி தையல் போடும்போது நம்ம கொஞ்சம் பெரிய தையல் வச்சு நீங்கள் stitch பண்ணணும். ஓகேவா? இப்போ நார்மலாக ஒரு ஸ்டோன் வச்சுட்டு நீங்கள் மிஷினில் வந்து மேலே இருக்க வீலை வந்து நீங்கள் லைட்டாக அப்படி ரொட்டேட் பண்ணீங்க அப்படின்னா அதை சுற்றும் போது அந்த நீடில் வந்து நமக்கு அந்த ஒரு ஸ்டோனுக்கு இன்னொரு ஸ்டோனுக்கு இடையில நமக்கு போகுதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்படி இல்லாமல் அது அது ரெண்டுக்கும் அந்த கேப்புக்கு நடுவுலையே குத்துதுன்னா நீங்கள் நீ தையலுடைய சைஸை வந்து எக்ஸஸ் பண்ணணும். நார்மலாக நீங்கள் நாலு அல்லது அஞ்சில் நீங்கள் தையலுடைய அளவு வந்து வச்சுட்டு நீங்கள் இதில் வீலில் வந்து மெதுவாக அந்த வீலை வந்து முன்னாடி நகர்த்தி பாருங்க. நகர்த்தி பார்க்கும்போது ரெண்டு ஸ்டோனுக்கும் நடுவில் உங்களுக்கு அந்த தையல் விழுகுதான்னு பார்க்கணும். நான் சொல்கிற ரெண்டு ஸ்டோனுக்கு நடுவுலங்கிறது ரெண்டு செயின், அந்த ரெண்டு சரமாக இருக்கும் இல்லையா, அதுக்கு நடுவில் கிடையாது. நம்ம தையல் போடுறது அந்த ரெண்டு செயினுக்கும் நடுவில் தான் போடுவோம். இதில் முன்னாடி ஒரு ஸ்டோன் பின்னாடி ஒரு ஸ்டோன் இருக்கும் இல்லையா, அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி அந்த ஒவ்வொரு தையலும் அந்த ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் நடுவில் நடுவில் வந்தது அப்படின்னா சரியா இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த தையலுடைய அளவை நாலு அல்லது அஞ்சில் வச்சிங்கன்னா சரியா இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எந்த தையலில் வச்சா நமக்கு அந்த கேப் கரெக்டாக வருதுன்னு பார்த்து செட் பண்ணதுக்கு பின்னாடி நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக stitch பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க.
இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு ஸ்லீவ் வந்து stitch பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பைப்பிங் கொடுத்துட்டு மேலே இந்த ஸ்டோன் வச்சு நான் stitch பண்ணி எடுத்திருக்கேன். அது மாதிரி முடியும் போதும் நம்ம லாக்கை தான் வந்து போடணும். இப்போ இதே மாதிரியே இன்னொரு ஸ்லீவுக்கும் நான் வைக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கழுத்து வந்து எப்படி வைக்கணுங்கிறத காமிச்சிடுறேன். இப்போ கைக்கு நமக்கு பிரச்சனை இல்லை, அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து வச்சு stitch பண்ணிடலாம். அது பெருசாக நமக்கு கிரிட்டிக்கலாக இருக்காது. ஆனால் இதுவே நம்ம நெக்குக்கு வைக்கும்போது, அதுவும் அந்த ரவுண்ட் ஷேப்பில் நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தைக்கணும். இப்போ நேராக வரும்போது நமக்கு அந்த கைடுடைய அந்த ரெண்டு போ போர்ஷனும் நமக்கு அழகாக ஸ்டோன் மேலே உட்காந்துக்கும். அதனால நம்ம சென்டரில் அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டு வந்துடலாம். பட் ரவுண்டு வரும்போது என்ன ஆகும்னா அந்த கொஞ்சம் ஸ்பீடாக அமுத்திட்டோன்னா கூட ஊசி வந்து ஸ்டோன் மேலே பட்டு உடஞ்சிரும். அதனால அந்த வளைவாக வரக்கூடிய இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம stitch பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சேர்ந்த மாதிரி நான் வந்து அடித்து திருப்பியிருக்கேன். அடித்து திருப்பும்போது நான் பைப்பிங்கும் வச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம வந்து இந்த கழுத்து பகுதியில் இந்த ஸ்டோன் வச்சு stitch பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்து நம்ம வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. லெஃப்ட் சைடு ஷோல்டர்லேருந்து பேக் எடுத்துட்டு அப்படியே ரைட் சைடு ஃப்ரண்ட் வரைக்கும் நம்ம எடுக்க போகிறோம். நமக்கு ஸ்டோன் அதிகமாக இருக்குது, அவங்க கஸ்டமர் வந்து இந்த சைடும் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு சைடுமே முன்னாடி வைக்கலாம். இல்லை நார்மலாகவே நம்ம stitch பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் சைடு ஷோல்டரில் இருந்து back neck front right side front வரைக்கும் நீங்கள் வந்து இது வந்து வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டோனுன்னு இல்லை, நீங்கள் லேஸ் ஒர்க் பண்ணுறீங்கனாலும் இல்லை வேறு ஏதாவது டிசைன் ஒர்க் பண்ணுறீங்கனாலுமே சேம் ஃபார்முலா தான். அவங்க வந்து ரைட் சைடு வந்து முந்தானி போடுவாங்கன்னா மட்டும் நம்ம லெஃப்ட் சைடும் சேர்த்து ஒர்க் பண்ணலாம். மற்றபடி டிசைனை பொறுத்த வரைக்கும் நம்ம ரைட் சைடு ஃப்ரண்ட்டில் எடுப்போம், பேக் சைடு நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ இப்போ இதுவுமே நான் வந்து ஸ்டார்டிங்கில் லாக் போட்டுட்டு ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து அப்படியே stitch பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பேக்கில் அந்த ரவுண்டு சேஃபுக்கு கிட்ட நமக்கு வந்துடுச்சு. இப்போ நேராக தைக்கும்போது அந்த கைடு ரெண்டு போர்ஷன் போர்ஷனும் நமக்கு ஸ்டோன் மேலேயே உட்காந்துட்டே வரும். நமக்கு அதனால அது அழகாக எடுத்து கொடுத்துரும். பட் அந்த மாதிரி வளைவு வரும்போது இந்த மாதிரி கைடை லேசாக மேலே தூக்கி விட்டு ப்ளவுஸை வந்து கொஞ்சம் தள்ளி விடணும். ஓகேவா? ஸோ தள்ளி விட்டு தள்ளி விட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். நான் இப்போ என்ன செய்கிறேங்கிறத நீங்கள் பாருங்கள், நான் பொறுமையாக காமிக்கிறேன். எடுத்து வச்சு எடுத்து வச்சு லைட்டாக கைடை மேலே தூக்கி விட்டு தூக்கி விட்டு அந்த நெக்குடைய சேஃபுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ளவுஸை திருப்பி கொடுத்துட்டே அந்த ஸ்டோன் மேலே தைக்கணும். நேராக தைக்கிறத விட இந்த வளைவை தைக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம ரொம்ப பொறுமையாக கொஞ்சம் ஸ்லோவாக நீங்கள் வந்து அதை stitch பண்ணணும். கரெக்டாக நீடில் வந்து மேலே போய் ரிட்டன் உள்ளே போகும்போது கரெக்டாக கேப்புக்குள்ளே தான் போகுதாங்கிற கவனம் வந்து நமக்கு ரொம்பவே வேணும். நம்ம லேசாக அசந்துட்டோம் அப்படின்னாலும் ஒரு ஸ்டோனில் பட்டுச்சுனாலும் ஊசி வந்து உடஞ்சிரும்.
அதை மட்டும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டோம்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நூல் வந்து எனக்கு கட் ஆயிடுச்சு. ஸோ நூல் கட் ஆனதுனால நான் நூல் வந்து கோர்த்து எடுத்துக்கிறேன். இப்போ நூல் வந்து இப்போ இடையில கட் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது இப்போ எந்த இடத்துல கட் ஆச்சோ அதுக்கு ஒரு ரெண்டு தையலுக்கு முன்னாடி இருந்தே நம்ம திரும்பியும் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் அந்த இடத்துல கரெக்டாக நமக்கு இருக்கும். இப்போ கட் ஆனதுக்கு ஒரு ரெண்டு மூணு தையலுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டு நான் அப்படியே ஸ்டிச்சஸ் வந்து போடுறேன். இப்போ நம்ம ஸ்டிச் போடும்போது அந்த கைடு கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டோனே தெரியாது. ஏன்னா அது கைடுக்கு கீழே இருக்கும். அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த இடத்துல கைடை லைட்டாக மேலே தூக்கி விட்டு அந்த ஸ்டோன் லேஸ் வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த கைடுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நேராக எடுத்து வச்சு எடுத்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இந்த இடத்துல மட்டும் நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் எவ்வளோ ஒர்க்குக்கு வேணாலும் இந்த ஸ்டோன் வச்சு நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு வேஸ்ட்டு கிளாத்தில் நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் ப்ளவுஸில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் இது எனக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக நீங்கள் ஒரு ரன்னிங் ஸ்டிச் கையில் ஊசி நூல் வச்சு ரன்னிங் ஸ்டிச்சில் கூட நீங்கள் இந்த ஸ்டோனை வச்சு ஸ்டிச் பண்ணி விடலாம். ஓகேவா? இப்போ ஷோல்டர் டு ஷோல்டர் வந்து வச்சாச்சு. இப்போ அப்படியே கண்டினியூஸாக ஃப்ரண்ட் நெக்கு வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜு வரைக்கும் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு அந்த ரவுண்டு பெண்டு திரும்புகிற வரைக்கும் நம்ம வச்சோம்னா போதும். அதுக்கு கீழே நமக்கு சேரீ போட்டுருவோம், தெரியாது. ரெண்டாவது எட்ஜு வரைக்கும் வைக்கும்போது நம்ம ஹூப்பட்டி வீப்பட்டி எல்லாம் வைக்க வேண்டியது இருக்கும். அதனால அங்கேயும் நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால அவ்வளோ தூரம் வைக்க வேண்டாம். நமக்கு அந்த ரவுண்டு எடுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய செயினை நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? நான் இந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு இங்கே வந்து ஒரு லாக் வந்து கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி முன்னாடி வந்து ஒரு ஒன் இன்ச்சு கேப்பில் நிறுத்திடுங்க. ஓகேவா? இந்த இடத்துல நான் அப்படியே மெல்லமாக லாக் வந்து போட்டுக்கிறேன். இப்போ லாக் போட்டுட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய செயினை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஹூக் பட்டி வீப்பட்டி வச்சோம்னாலும் ஸ்டோனில் வந்து நமக்கு படாது. இந்த மாதிரி ரவுண்டு வரக்கூடிய இடத்துல கைடை லேசாக மேலே தூக்கி விட்டு நம்ம ப்ளவுஸை வந்து அந்த கைடுக்கு தகுந்த மாதிரி டேர்ன் பண்ணணும். நம்ம அடுத்த தையல் வரும்போது நமக்கு கரெக்டாக அந்த கேப்பில் தான் விழுதா அப்படிங்கிறத கவனமாக உனக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கணும். ஸோ இந்த ப்ளவுஸை இந்த மாதிரி ஸ்லீவுக்கும் கழுத்துக்கும் வெறும் பைப்பிங் மட்டும் கொடுத்துட்டு இந்த ஸ்டோன் மட்டும் வச்சு நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த சாரீக்கு அது மேட்சிங் ரொம்பவே வந்து அழகாக இருந்தது. சிம்பிளாக இருந்தாலும் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.